அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம விசுத்தி சக்கரா, இந்த விசுத்தி சக்கரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே நம்ம இந்த சக்கரங்களோட பதிவை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி விசுத்தி சக்கரா, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரஸ்காரா. ஸோ இந்த ஏழு சக்கரத்தில் நம்மளோட உடம்புல கீழேருந்து அஞ்சாவதாக இருக்கக்கூடிய இந்த விசுத்தி சக்கரா, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி. ஸோ இந்த ஐந்தாவது சக்கரத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த விசுத்தி சக்கரா அப்படிங்கிறது நம்மளோட சரியாக நம்மளோட இந்த தொண்டை பகுதியில் இருக்குது. அதாவது இது வந்து நம்மளோட தைராய்டு சுரப்பியோட கண்ட்ரோல் எல்லாமே வந்து இந்த விசுத்தி சக்கரா தான் கண்ட்ரோல் பண்ணுது. கிட்டத்தட்ட அந்த தைராய்டு சுரப்பி தான் இந்த சக்கரத்தோட ஒரு எனர்ஜி அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த விசுத்தி சக்கரா க அந்த தைராய்டு கிளாண்ட் இருக்கு இல்லையா, ஒரு பட்டர்ஃப்ளை வடிவில் இருக்கும். ஸோ அந்த இடம்தான் விசுத்தி சக்கராவோட ஆற்றல் குவிந்த இடம். இந்த விசுத்தி சக்கரா நமக்கு வேலை செய்தா இல்லையா? எல்லாருக்கும் வேலை செய்யும். அது எந்த அளவுக்கு நேர்த்தியாக வேலை செய்யுது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யுது, மற்றவங்களுக்கும் அந்த விசுத்தி சக்கரா எந்த அளவுக்கு வேலை செய்யும், வேலை செய்யுது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு புரியும். இந்த விசுத்தி சக்கரா வந்து ஒருத்தவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு சக்கரம். உடம்புக்குள்ளே நச்சுக்கள் உள்ளே வராமல் பாதுகாக்கக்கூடியதும் இந்த விசுத்தி சக்கரா. ஸோ விசுத்தி அதாவது சுத்திகரிக்கக்கூடிய, நஞ்சை சுத்தி ப பண்ணக்கூடிய ஒரு சக்கரம். அதாவது நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த சக்கரத்துக்கு உண்டு. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள நஞ்சை வந்து உள்ளே போகாமல் பாதுகாக்கிறதும், உடம்புக்குள்ளே நஞ்சு இருந்தாலும் அதை வெளியே தள்ளுறதுக்கான வேலையும் இந்த சக்கரா செய்யும்போது உடம்புக்கு தீங்கி விளைக்கக்கூடிய நோய்கள் வரக்கூடிய அந்த அணுக்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த சக்கரத்தோட கண்ட்ரோலில் இயங்குது. இந்த விசுத்தி சக்கரா ஒருத்தங்களுக்கு நல்லா செயல்படுது, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அந்த தைராய்டு கிளாண்ட் நல்லாயிருக்கும், தைராய்டு பிரச்சனை அவங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த தைராய்டு பிரச்சனைலாம் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த விசுத்தி சக்கர பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த தைராய்டு பிரச்சனைலாம் வந்து அவங்களுக்கு வரும்.
அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு பேச்சு ஆற்றல் நல்லா இருக்குது, அவங்களோட அந்த ஆற்றல் நல்லா இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த chakra நல்லாவே வேலை செய்யுது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஒருத்தவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, ஆனால் அவங்க நல்லா பேச்சா பேச்சு ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்குது, அப்போ இந்த chakra வேலை செய்தா வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழலாம். அந்த சக்கரம் வேலை செய்யும், ஆனால் அது முழுமையாக வேலை செய்தால் அவங்களுக்கு தைராய்டு பிரச்சனையும் இருக்காது, பேச்சாற்றலும் நல்லாக இருக்கும். அந்த சக்தி மையம் அது ஒவ்வொருத்தரோட உடம்பை பொறுத்து மாறுபடும். ஸோ மற்ற சக்கரங்களோட இயக்கத்தை பொறுத்தும் அது மாறுபடும். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மற்ற சக்கரங்கள்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இது புரியும். சிலவங்களுக்கு புரியலாம், சிலவங்களுக்கு கொஞ்சம் புரிய வந்து டைம் எடுக்கும். ஸோ இந்த சக்கரம் அப்போ சிறப்பாக இயங்கும்போது ஒருத்தவங்களுக்கு பேச்சு ஆற்றல் வந்து நல்லாயிருக்கும், ஆளுமை திறன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடம்புல நடக்கக்கூடிய அந்த செரிமானம், நம்ம சாப்பிட்ட உணவை நல்லா செரிமானம் பண்ணுறதுக்கு இந்த சக்கரமும் ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரம். நம்ம ஏற்கனவே மணிப்பூர சக்கரத்தில் பார்த்தோம், செரிமானத்துக்கு அந்த சக்கரம் தான் அப்படின்னு. அந்த சக்கரம் தான், ஆனாலும் அந்த செரிமான சக்தியை வந்து தூண்டுறதுக்கும் இந்த தைராய்டு தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வந்தால் உடல் என்ன பண்ணுதுன்னா எடை அதிகமாகுது அப்படிங்க. அப்போ உடல் எடை அதிகமாகணும்னா அந்த உடல் எடை அதிகமாகிறதுக்கு நம்ம சாப்பிட்ட உணவுல இருந்து தான் அந்த எடையை வந்து அதிகமாகுது. ஸோ அதை வந்து சரியாக ஜீரணமாகாமல் நம்ம உடம்புல ஃபேட்டு சேர்றது அந்த மாதிரி. ஸோ அப்போ செரிமானத்துக்கும் இந்த தைராய்டு இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இந்த விசுத்தி சக்கரத்துக்கும் இந்த மணிப்புர சக்கரம் இதுக்கும் தொடர்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம நம்ம பிரெயினில் இருந்து வரக்கூடிய கமாண்டு இதை வந்து இந்த தைராய்டு கிளாண்டு தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ நமக்கு பசி எடுக்கணும் அந்த மாதிரி, ஸோ பசி வயிற்றுல பசி எடுக்க நம்ம சொல்கிறோம். ஆனால் பசி எடுக்கிறதுக்கான பசி எடுக்கு அப்படிங்கிறது அந்த கண்ட்ரோல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதான் அது எல்லாமே இந்த தைராய்டு கிளாண்ட் ஆக்டிவாக இருந்தால் தான் இந்த கமாண்டெலாம் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ நம்ம மூளைக்கும் இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த விசுத்தி சக்கராவுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. நம்மளோட அந்த மாஸ்டர் கிளாண்டுக்கும் இதுக்குமே நிறையா தொடர்பு உண்டு. நம்ம அதை அதுக்கு அடுத்து வரக்கூடிய சக்கரங்களை பார்க்கும்போது நம்ம அதை பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி விசுத்தி சக்கரங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் வந்து மனித உடல்லையும் மனித வாழ்க்கையிலும் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுலேருந்து தேவையற்ற விஷயங்களை நம்ம உடம்புக்குள்ளே சேர விடாமல் பாதுகாக்கிறதும் இந்த விசுத்தி சக்கரம் தான்.
இந்த சக்கரத்தை பற்றி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது நஞ்சை முறிக்கிறது அப்படிங்கிறது நம்ம பொதுவாக பார்க்கோம். ஏற்கனவே நம்ம ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஸோ சிவபெருமான் வந்து அந்த நஞ்சை வந்து தன்னோட தொண்டை பகுதியில் நிறுத்தி வச்சுருக்காரு. அதனால தான் இந்த தொண்டைக்குழியில் வந்து நமக்கு ஒரு கட்டி மாதிரி தெரியும் இல்லையா? அதெல்லாம் அதுக்கு ஒரு காரணம். நம்ம புராண கதைகள்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, நஞ்சு தேவையற்ற விஷயங்களை நம்ம உடம்புல தடுக்கக்கூடிய இடம் வந்து இந்த விசுத்தி சக்கரா. ஸோ விசுத்தி சக்கரத்தை பற்றி அடிப்படையாக இந்த மாதிரி தெரிஞ்சால் போதுமானது. நீங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த சக்கரங்களை பற்றி நீங்கள் படிக்கும்போது அது நமக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கிடலாம். இந்த விசுத்தி சக்கரத்தை நல்லா செயல்பட வைக்கணும் அப்படின்னா ஸோ அதுக்கு யோக பயிற்சிகள் வந்து கண்டிப்பாக உதவும். அதுக்கு யோக பயிற்சிகள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. ஸோ அந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் கற்றுட்டு கற்றுக்கிட்டு அந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யும்போது இந்த சக்கரம் சிறப்பாகவே செயல்படும். அதில் இருக்கக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பி வந்து நல்லா வந்து சுரக்கும். ஸோ அப்படி தொ சுரக்கும்போது உடம்புல செரிமானம் நல்லாயிருக்கும். செரிமானம் நல்லா இருக்க பட்சத்தில் நமக்கு கழிவுகள் நல்லா வெளியேறும். ஸோ நோய்கள் வந்து உள்ளே வராமல் பாதுகாக்க முடியும். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு நமக்கு சொல்கிறோம் இல்லையா? இப்போ சிலவங்க பேச ஆரம்பிப்பாங்க, எனக்கு தொண்டை தொண்டைக்குழி வர வருது, அதுக்கடுத்து என்னால் பேச முடியல, நான் நினைக்கேன் தொண்டை வரைக்கும் வந்துருச்சு, எனக்கு பேச முடியல அப்படின்னாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு தான் அந்த விசுத்தி சக்கரா வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை. அது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க பட்சத்தில் பேச்சு வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளோட கைகளுக்கும் இந்த விசுத்தி சக்கரத்துக்கும் வந்து தொடர்பு இருக்குது. குறிப்பாக நம்மளோட கை விரல்கள், ஆள்காட்டி விரல், நம்ம கை நீட்டி நீட்டி பேசுகிறோம் இல்லையா? ஸோ அந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த விசுத்தி சக்கரத்துக்கும் அதுக்கும் நமக்கு தொடர்பு உண்டு. ஏன்னா குரல் நம்ம பேசுகிறோம், நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய குரல், நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தங்களுக்கு சொல்கிறோம், அந்த சொல்லும்போது அந்த சொல்லுக்கு முன்னாடி நம்மளோட கைகள் வந்து முன்னாடி போகுது, நம்ம விரல் முன்னாடி போகுது இல்லையா? ஸோ அப்போ அந்த சொல் வந்து நமக்கு இந்த தொண்டைக்குழியிலேருந்து தான் வருது. ஆனால் அந்த சொல்லுக்கு முன்னாடி நம்மளோட கை விரல்கள் வந்து முன்னாடி போகுது. ஸோ அப்போ இந்த தைராய்டு கிளாண்டுக்கும் இந்த விரல்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம அந்த கையெல்லாம் தட்ட சொல்கிறோம் இல்லையா, கிளாப்புன்னு சொல்கிறோம். கை தட்டினாலாம் நமக்கு ஒரு நல்ல ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதை வச்சு தான். நம்ம கிளா கையெல்லாம் தட்டும்போது அந்த அதிர்வுகள்னால இந்த சக்கரங்கள்லாம் வந்து நல்லாவே வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் செய்கிறதுனாலையும் இந்த சக்கரங்களை நல்லாவே இயக்க முடியும். ஸோ அதனால் தேவையற்ற உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நாம் நல்ல உணவுகளை எடுக்கும்போது அந்த நஞ்சை முறிக்கக்கூடிய இதுக்கு வந்து வேலை குறைவாக இருக்கும்போது இன்னும் நல்லாவே செயல்படும். அது உடம்புல நம்ம நஞ்சை முறிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா, நஞ்சு அப்படிங்கிறது விஷம் மட்டும் இல்லை, விஷம் மட்டுமே நஞ்சு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்லேயும் தேவையில்லாத விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதை எல்லாமே முறிக்கிறது வந்து இந்த விசுத்தி சக்கரா தான். அப்போ நாம் இந்த விசுத்தி சக்கரத்துக்கு நஞ்சை முறிக்கக்கூடிய வேலையை மட்டுமே அதிகமாக கொடுத்துட்டே இருந்தோன்னா அது நஞ்சை மட்டுமே முறிக்கும். ஸோ மற்ற வேலைகளை செய்கிறதுக்கு தயங்கும். அதனால தான் தைராய்டு பிரச்சனைலாம் வர்றது. அப்போ நாம் சரியான உணவு, எளிமையாக ஜீரணம் ஆகக்கூடிய உணவு, நல்ல உணவுகளை நாம் எடுக்கும்போது இந்த விசுத்தி சக்கரா இன்னுமே சிறப்பாக செயல்படும். அது பல்வேறு நன்மைகளை நமக்கு செய்யும். நம்மளோட ஒரு முழு முழு ஆற்றலோட நம்மளை செயல்பட வைக்கும். ஸோ அதை அதை அனுபவபூர்வமாக நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் மற்ற சக்கரங்களை பற்றி பார்ப்போம். விசுத்தி சக்கரம் அப்படிங்கிறது நம்மளோட உடலுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான சக்கரம் அப்படிங்கிறது நம்மளோட வழிபாட்டு முறைகளிலே நமக்கு தெரிஞ்சுக்கிடலாம். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வழிபட்டுட்டு இப்போது திருநீர், குங்குமம் அந்த மாதிரிலாம் நம்ம நெத்தியில் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த தொண்டைக்குழிலையும் வைக்கிறத நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விசுத்தி சக்கரம், அதாவது அந்த நம்மளை தைராய்டு சுரப்பிக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம். அந்த உடல் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த சக்கரம் பெரும் பங்கை எடுத்துக்கிடுது அப்படிங்கிறதுனால அதை அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்மீக ரீதியாக நிறையா விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நம்ம எளிமையாக புரிகிறதுக்காக நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த திலகம் வைக்கும்போது நெத்தியிலையும் இந்த மாதிரி தொண்டை குழியிலையும் வைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இந்த சக்கரத்துக்கு அது ஒரு சிறப்பு வாய்ந்த சக்கரமாகவும் அதுக்கு ஒரு சின்ன உதாரணமும் நம்ம இதில் சொல்லலாம். உங்களுக்கு வேறு ஏதும் சந்தேகங்களை நீங்கள் கமெண்டில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.